முழு கோதுமைங்க ஊற வச்சு ஒரு டிஃபன் ரெசிபி நல்லா சூப்பராக இருக்குங்க. இது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, ஃபுல் வீடியோ இருக்குது. ஒரு நாலரை நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பின் பண்ணுறேன். பின் பண்ணுறது அப்படின்னா என்னென்னா, நம்ம இந்த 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 ஷார்ட்ஸ் பார்க்கும்போது இப்போ இதுக்கு இந்த சேனல் பேர் Mom traditional cooking lifeனு இந்த இடது கை ஓரம் இருக்கும். அதுக்கும் கீழே ஒரு குட்டி முக்கோணத்தில் இந்த அடை தோசையோட ரெசிபி இருக்குங்க. அதை தொட்டிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவுக்கு போயிடலாம், அந்த பெரிய வீடியோவுக்கு போயிடலாம். அதை பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். முருங்கைக்கீரை முழு கோதுமை அடை தோசைங்க. அதுக்குரிய ரெசிபி எல்லாமே நம்ம போட்டிருக்கிறேன். என்னென்ன போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் பெரிய வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, பெருசுன்னா நான் ரொம்ப பெருசாக போடுறதுங்க, எல்லாமே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மூன்றரை நிமிஷம் நாலு நிமிஷம் அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் என்ன சட்னி வேணாலும் வச்சுக்கலாம். பட் இது சும்மாவே சாப்பிட சூப்பராக இருக்கும். இது அடிக்கடி நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த அந்த வீடியோவை பார்க்க மறந்துடாதீங்க. நான் இதில் பின் பண்ணியிருக்கேன். பின் பண்ணும்போது நீங்கள் தேடி பார்த்துருங்க, தொட்டு பார்த்தா போதும்.